இது போதகர் John Kodiyil அவர்கள் ஆண்டவரின் திட்டம் என்ற தலைப்பில் கற்பித்த போதனையாகும். அவர் The Cochin Lampstand என்ற ஆலயத்தில் போதகராய் இருக்கிறார். நான் ரெபி, இதை உங்களுக்கு Tamil இல் வழங்குகிறேன்.
சேர்க்கப்படுதல் பகுதி 2, கடந்த வாரத்தின் தொடர்ச்சி. கர்த்தர் வரும் வரை உயிரோடு இருக்கும் நாம் ஒருபோதும் நித்திரை அடைந்தவர்களை முந்திக் கொள்ள மாட்டோம். ஏனெனில் கர்த்தர் தாமே பரலோகிலிருந்து ஆரவாரத்தோடு, பிரதான தூதர்களின் சத்தத்தோடும் தேவனின் எக்காளத்தோடும் இறங்கி வருவார். இந்த மூன்றையும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அதை கேட்கும்போது இயேசு என்னுடைய ஆடுகள் என் சத்தத்தை அறியும் என்றார். நீங்கள் மரித்தாலும் சரி, உயிரோடு இருந்தாலும் சரி, அது கேட்கப்படும் போது நாம் அவரிடம் சேர்க்கப்படுவோம். இது ஆறுதல் அளிக்கிறது. உயிரோடு இருக்கிறவர்கள் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். அந்த எடுத்துக்கொள்ளப்படுதல் என்பது ஹார்பேசோ. இது மத்தேயு 11:12 இருக்கிறது. மத்தேயு 11:12. யோவான் ஸ்நானன் காலம் முதல் இதுவரைக்கும் பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது. பலவந்தம் பண்ணுகிறவர்கள் அதை பிடித்து கொள்கிறார்கள். பிடித்து கொள்கிறார்கள் என்பது ஆங்கில வேதாகமத்தில் டேக் it by force, அதுவும் ஹார்பசோ தான். வெளிப்படுத்தின விசேஷம் 12:5. சகல ஜாதிகளையும் இரும்பு கோலால் ஆளுகை செய்யும் ஆண் பிள்ளையை அவள் பெற்றாள். அவளுடைய பிள்ளை தேவனிடத்திற்கும் அவருடைய சிங்காசனத்திடத்திற்கும் எடுத்துக்கொள்ளப்பட்டது. எடுத்துக்கொள்ளப்பட்டது என்பது ஹார்பெசோ. இதுவரை போதகர் கற்றுத்தந்தது உங்களுக்கு தெளிவாக இருக்கும் என்றால் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த தலைப்பின் இயல்பானது நாம் மேலும் தொடர்வதற்கு முன்பு இதை நம்முடைய ஆவியில் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை கட்டாயப்படுத்துகிறது. 1 தெசலோனிக்கேயர் 5:1-11. சகோதரரே, இவைகள் நடக்கும் காலங்களையும் சமயங்களையும் குறித்து உங்களுக்கு எழுத வேண்டுவதில்லை. இரவிலே திருடன் வருகிற விதமாய் கர்த்தருடைய நாள் வரும் என்று நீங்கள் நன்றாய் அறிந்திருக்கிறீர்கள். சமாதானமும் சௌக்கியமும் உண்டென்று அவர்கள் சொல்லும்போது கர்ப்பவதியானவளுக்கு வேதனை வருகிறது போல அழிவு சடிதியாய் அவர்கள் மேல் வரும், அவர்கள் தப்பி போவதில்லை. சகோதரரே, அந்த நாள் திருடனைப் போல உங்களை பிடித்து கொள்ளத்தக்கதாக நீங்கள் அந்தகாரத்தில் இருக்கிறவர்கள் அல்லவே. நீங்கள் எல்லாரும் வெளிச்சத்தின் பிள்ளைகளும் பகலின் பிள்ளைகளுமாய் இருக்கிறீர்கள். நாம் இரவுக்கும் இருளுக்கும் உள்ளானவர்கள் அல்லவே. ஆகையால் மற்றவர்கள் தூங்குகிறது போல நாம் தூங்காமல் விழித்து கொண்டு தெளிந்தவர்களாய் இருக்க கடவோம்.
தூங்கிறவர்கள் ராத்திரியிலே தூங்குவார்கள், வெறி கொள்ளுகிறவர்கள் ராத்திரியிலே வெறி கொள்ளுவார்கள். பகலுக்குரியவர்களாகிய நாமோ தெளிந்தவர்களாயிருந்து விசுவாசம், அன்பு என்னும் மார்க்கவசத்தையும் இரட்சிப்பின் நம்பிக்கை என்னும் தலைசீராவையும் தரித்து கொண்டிருக்க கடவோம். தேவன் நம்மை கோபாக்கினைக்கென்று நியமிக்காமல் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் இரட்சிப்படைவதற்கென்று நியமித்தார். நாம் விழித்திருப்பவர்களானாலும் நித்திரையடைந்தவர்களானாலும் தம்முடனே கூட நாம் ஏகமாய் பிழைத்திருக்கும்படி அவர் நமக்காக மரித்தாரே. ஆகையால் நீங்கள் செய்து வருகிறபடியே ஒருவரை ஒருவர் தேற்றி ஒருவருக்கொருவர் பக்தி விருத்தி உண்டாகும்படி செய்யுங்கள். இதில் வசனம் 2 இரவிலே திருடன் வருகிற விதமாய் கர்த்தருடைய நாள் வரும் என்று நீங்களே நன்றாய் அறிந்திருக்கிறீர்கள். இது மிகவும் பெரிய காரியமாக பேசப்படுகிறது. நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள் என பவுல் கூறுகிறார். சகோதரரே, அந்த நாள் திருடனைப் போல உங்களை பிடித்து கொள்ள தக்கதாக நீங்கள் அந்தகாரத்தில் இருக்கிறவர்கள் அல்லவே. இதை பவுல் தெளிவாக கூறுகிறார். மேலும் ஆகையால் மற்றவர்கள் தூங்குகிறது போல நாம் தூங்காமல் விழித்து கொண்டு தெளிந்தவர்களாய் இருக்க கடவோம். இங்கே தூக்கம், ஸ்லீப் என்ற வார்த்தையானது மறுபடியும் இருக்கிறது. இப்பொழுது அது மரணத்தை அது குறிக்கவில்லை. வசனம் 9 தேவன் நம்மை கோபாக்கினைக்கென்று நியமிக்காமல் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் இரட்சிப்படைவதற்கென்று நியமித்தார் என்பதாக கூறுகிறது. யோவான் 16:8 பரிசுத்த ஆவியானவர் வரும்போது அவர் பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார் என இயேசு கூறினார். நியமிக்கப்பட்ட நியாய தீர்ப்பு ஒன்று இருக்கிறது. தேவன் எல்லாவற்றையும் நியாயம் தீர்க்கப் போகிறார். அதுதான் தேவனின் கோபாக்கினை. நாம் அந்த நாளுக்கென்று நியமிக்கப்பட்டவர்கள் அல்ல என்பதை நாம் வாசித்தோம். தேவன் நம்மை கோபாக்கினைக்கென்று நியமிக்காமல் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் இரட்சிப்படைவதற்கென்று நியமித்தார். இயேசு கிறிஸ்து மூலமாக இரட்சிப்பை பெற்றுக் கொள்ளாதவர்கள் தேவனின் கோபாக்கினையை பெற்றுக் கொள்ளுகிறார்கள். வசனம் 10 நித்திரை என்பது மரணமாகும். அதாவது சகோதரர்கள், சபையானது இருளில் இல்லை. அதனால் இந்த நாளானது நம்மை திருடனைப் போல முந்திக் கொள்ளாது. நாம் அங்கு செல்ல நாம் தூங்கக்கூடாது. தூக்கம் என்பது பின்மாற்றம் மற்றும் அலட்சியம். நாம் பாவத்திற்கு திரும்பி செல்லக்கூடாது. நாம் சுவிசேஷத்திற்கு அலட்சியமாக இருக்கக்கூடாது. அந்த உண்மை இல்லாத கன்னிகள் போல் இல்லாமல் நாம் விழித்திருந்து நாம் ஜெபிக்க வேண்டும். இரண்டாவது, நாம் விழித்திருக்க வேண்டும். மூன்றாவது, நாம் தெளிந்தவர்களாக இருக்க வேண்டும். அந்த வார்த்தை நீஃபோ என்பதாகும். அதன் அர்த்தமானது எந்த போதைப் பொருட்களை குடிக்காமல் இருப்பது மற்றும் தெளிந்தவர்களாகவும் நீதியாகவும் வாழ வேண்டும் என்பதாகும். இது மிகவும் தெளிவாக இருக்கிறது.
தீத்து 2:11-12. ஏனெனில் எல்லா மனுஷருக்கும் இரட்சிப்பை அளிக்கத்தக்க தேவ கிருபையானது பிரசன்னமாகி, நாம் அவபக்தியையும் லௌகிக இச்சைகளையும் வெறுத்து தெளிந்த புத்தியும் நீதியும் தேவ பக்தியும் உள்ளவர்களாய் இவ்வுலகத்திலே ஜீவனம் பண்ணி. 1 பேதுரு 5:8. தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். நாம் செய்ய வேண்டிய நான்காவது காரியம் என்னவென்றால், விசுவாசம் மற்றும் அன்பு ஆகிய மார்க்கவசத்தை அணிய வேண்டும். இரட்சிப்பின் நம்பிக்கை என்னும் தலைசீராவையும் அணிய வேண்டும். எபேசியர் 6ஆம் அதிகாரம் இதை கூறுகிறது. மேலும் இதை போதகர் கற்று தந்திருப்பதாக கூறுகிறார். நாம் தெளிந்தவர்களாக விழித்திருக்க வேண்டும் என்பது மட்டுமல்ல, ஆனால் நாம் விசுவாசத்தின் போராட்டத்தை போராட அழைக்கப்பட்டிருக்கிறோம். 1 தீமோத்தேயு 6:12. விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு, நித்திய ஜீவனை பற்றிக்கொள், அதற்காகவே நீ அழைக்கப்பட்டாய். அநேக சாட்சிகளுக்கு முன்பாக நல்ல அறிக்கை பண்ணினவனுமாய் இருக்கிறாய். இப்படியாக நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாக இதையெல்லாம் நீங்கள் செய்வீர்கள் என்றால், பவுல் அந்த வசனங்களில் கூறியது போல இந்த நிகழ்வு உங்களை ஆச்சரியமாக திடுக்கென பிடிக்காது. எந்த தவறும் செய்யாதீர்கள். நீங்கள் காலங்களையும் நேரங்களையும் அறிந்திருக்க அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். இயேசு கிறிஸ்து வருவதன் முழு நோக்கம் விசுவாசிப்பவர்களை தேவனின் கோபாக்கினையிலிருந்து காப்பாற்றுவதுதான் என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும் என விரும்புவதாக போதகர் கூறுகிறார். 1 தெசலோனிக்கேயர் 5:9-10. தேவன் நம்மை கோபாக்கினைக்கென்று நியமிக்காமல் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் இரட்சிப்படைவதற்கென்று நியமித்தார். நாம் விழித்திருப்பவர்களானாலும் நித்திரை அடைந்தவர்களானாலும் தம்முடனே கூட நாம் ஏகமாய் பிழைத்திருக்கும்படி அவர் நமக்காக மரித்தாரே. நீங்கள் எங்கே இருந்தாலும், நீங்கள் கிறிஸ்துவில் இருக்கும் வரை நீங்கள் தேவனின் கோபாக்கினையிலிருந்து காப்பாற்றப்படுவீர்கள். நீங்கள் கடைசி காலத்தில் நடக்கும் நிகழ்வுகளை பற்றி வாசிக்கும்போது, தேவனின் கோபாக்கினை வந்துவிட்டது என்பதை நீங்கள் கண்டு கொள்ளும்போது, நீங்கள் இங்கு இல்லை, ஆனால் மேலே இருக்கின்றீர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் கோபாக்கினைக்கு நியமிக்கப்படவில்லை. இது தெளிவாக இருக்கிறதா? தேவனின் கோபாக்கினையை பற்றி வாசிக்கும்போது நீங்கள் அதை பெற்றுக்கொள்ளும் இடத்தில் இல்லை. இது மிகவும் தெளிவாக இருக்க வேண்டும். தேவனின் கோபாக்கினை என்பது சாத்தானின் கோபாக்கினை அல்ல. அது உபத்திரவம் அல்ல. நீங்கள் தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை வாழ விரும்புவீர்கள் என்றால் நீங்கள் உபத்திரவத்திற்குள்ளாக ஆகுவீர்கள். சில ஆங்கில வேதாகமத்தில் ட்ரிபுலேஷன் என மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. உபத்திரவம் என்பது தேவனின் கோபாக்கினையிலிருந்து வேறுபட்டு இருக்கிறது. நீங்கள் தேவனின் கோபாக்கினையில் இருந்து காப்பாற்றப்பட்டு இருக்கின்றீர்கள். கிறிஸ்துவில் இருக்கும் அனைவரையும் தேவன் சேர்த்து கொள்வார். நீங்கள் கிறிஸ்துவில் இருப்பீர்கள் என்றால், மரித்திருப்பீர்கள் என்றால் நீங்கள் முதலில் எழுவீர்கள். நீங்கள் நடந்து கொண்டு இருப்பீர்கள் என்றால் நீங்கள் மறைந்து விடுவீர்கள். அதன் பின்பு நாம் எல்லாரும் அவரோடு சேர்த்து கொள்ளப்படுவோம். போதகர் அவர்கள் சிக்கலான தியாலஜி இறையியலில் இருந்து தள்ளி இருக்க போதகர் முயற்சித்திருப்பதாக கூறுகிறார்கள். எளிமையான வார்த்தைகளில் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கும் அறுப்பிற்கு தயாராக இருக்க வேண்டும். இறையியலில் எந்த தவறும் இல்லை. ஆனால் இவ்வாறுதான் தன்னை கர்த்தர் வழிநடத்தியதாக போதகர் கூறுகிறார். கிறிஸ்துவ இறையியலுக்குள்ளே கிறிஸ்துவ எஸ்கட்டாலஜி என்பது ஒரு முக்கிய பிரிவாகும். எஸ்கட்டோஸ் என்பது கடைசி என்பதாகும். ஆலஜி என்பது ஆய்வு என்பதாகும். எஸ்கட்டாலஜி என்பது ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையின் முடிவு, யுகம் அல்லது காலத்தின் முடிவு, உலகம் மற்றும் தேவ ராஜ்யத்தின் இயல்பின் முடிவு போன்ற முடிவின் காரியங்கள், கடைசி காரியங்களை கொண்டதாகும். கிறிஸ்தவ எஸ்கட்டாலஜி என்பது வேதாகமத்தில் கூறப்படுவது போல மனித குலத்தின் முடிவை ஆய்வு செய்வதாகும். வேதாகம்தான் எல்லா கிறிஸ்துவ எஸ்கட்டாலஜி ஆய்வுகளுக்கும் முதன்மை ஆதாரமாக இருக்கிறது. போதகருக்கு தேவ வசனம்தான் முழு ஆதாரம் என கூறுகிறார். பொதுவாக மக்கள் எஸ்கட்டாலஜி என கூறும்போது அவர்கள் நிறைய நிறைய காரியங்களை படிக்கிறார்கள். உதாரணமாக, நீங்கள் ஒரு சபையை சேர்ந்திருக்கின்றீர்கள் என்றால் அவர்கள் கடைசி காலத்தை பற்றி தங்களின் பார்வையை உங்களுக்கு கற்றுத்தருவார்கள். அவர்கள் வசனம் இதை கூறுகிறது, ஆனால் அதன் உண்மையான அர்த்தம் இதுதான் என கூறுவார்கள். போதகர் அதை செய்ய போவதில்லை. போதகர் வசனம் என்ன கூறுகிறது என்பதை காண்பிக்கப் போகிறார். மேலும் தேவ வசனம் தாமே பதில் கூறும் என கூறுகிறார். போதகர் இப்படி அல்லது அப்படி என கூறாமல் உங்களுக்கு தேவ வசனத்திலிருந்து அடித்தளம் வந்த பின்பு மற்ற காரியங்கள் பிற தேவ வசனத்திலிருந்து வரும்போது அது பொருந்தும் என அவர் கூறுகிறார். இது ரிவர்ஸ் இன்ஜினியரிங் போல தெரியலாம், ஆனால் கிடையாது. ஆனால் இது எந்த டினாமினேஷன் சாராத வசனத்தின் ஆய்வாகும். போதகர் ஒரு உதாரணம் தருகிறார். போதகர் தன்னுடைய கிட்டாரின் பிக்கப்பை மாற்றிவிட்டார். இந்த காரியம் என்ன என்றால் அதில் உள்ள காந்தங்களும் காயிலும் தான், மத்த எல்லாம் மசாலா என போதகர் கூறுகிறார். அதாவது நீங்கள் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். அதாவது நீங்கள் பிங்க், பச்சை, மஞ்சள் போன்ற வண்ணங்களால் அதை பெயிண்ட் செய்யலாம். அதாவது நீங்கள் இன்னொரு மெட்டல் வைத்து அதை மூடாத வரைக்கும் இது சரியாக இருக்கும். போதகர் இதன் தேவையை ஆன்லைனில் பார்த்தபோது $150 $300 வரை பிக்கப்பின் விலை இருந்ததாம். போதகரின் தேவையான பிக்கப்பின் விலை $22 தான். அது போதகரின் கிட்டாரில் கடந்த வாரம் வைத்தாராம். இதுபோல இந்த உலகத்தின் நிறைய காரியங்கள் மிகைப்படுத்தப்பட்டிருக்கிறது. நீங்கள் முக்கியமான பிரச்சனைகளை பார்க்க வேண்டும், அதாவது முக்கியமான காரியங்கள். இங்கு போதகர் இரண்டு காரியங்களை பயன்படுத்தினார், காந்தத்தின் பலன் மற்றும் காயில். அதுபோல பவுல் இரண்டு காரியங்கள் பற்றி கூறுகிறார், நல் மனசாட்சி மற்றும் நல் விசுவாசம். இதுதான் உங்களுக்கு தேவை. உங்களுக்கு 100 200 இறையியல்கள் தெரிந்திருக்கலாம், ஆனால் உங்களுக்கு நல் மனசாட்சி இல்லை என்றால் நீங்கள் விழுவீர்கள். உங்களுக்கு வேதாகமத்திலிருந்து எல்லா வசனங்களும் தெரிந்திருக்கலாம், ஆனால் உங்களுக்கு விசுவாசம் இல்லை என்றால் அதில் என்ன பயன்? அதில்தான் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். அதற்காகத்தான் போதகர் இதையெல்லாம் கற்றுத்தருவதாக கூறுகிறார். நிறைய மக்கள் இதற்கு நிறைய எழுத்துக்களை சேர்த்துள்ளனர். சிலர் அதை கொக்கோ கோலா எனவும், சிலர் பெப்சி எனவும், சிலர் தம்ஸ் அப் எனவும் அழைக்கிறார்கள். ஆனால் நீங்கள் தாகமாக இல்லை என்றால் அதை குடிப்பீர்களா? இந்த கம்பெனிகள் மேல் அல்லது எந்த ஒரு கிறிஸ்துவின் சரீரத்தின் மீதும் குறை கூற போதகர் இல்லை எனவும், தேவன் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும் பொறுப்பை அவரிடம் கொடுத்திருக்கிறார், அதை அவர் நல் மனசாட்சியோடும் நல் விசுவாசத்தோடும் செய்வதாக போதகர் கூறுகிறார். எளிமையாக வைத்திருங்கள். அதனால்தான் நாம் வேதாகமம் கூறுவதற்கு செல்ல வேண்டும், ஏதோ ஒரு பெரிய ஆள் கூறுவது அல்ல. அவர் கூறுவது சரியாக இருக்கலாம் அல்லது தவறாக இருக்கலாம். போதகரின் கிட்டார் பிக்கப்பில் இருக்கும் லேபிள் என்ன கூறுகிறது என்பது முக்கியமல்ல. ஆனால் அது பல பிரபலமான பிக்கப்பை காட்டிலும் சிறந்ததாக இருக்கிறது என்பது போதகருக்கு தெரியும் என கூறுகிறார். உங்களின் உள்ளத்திலே விசுவாசம் இருக்கிறதா? போதகரின் நண்பர் ஒருவர் ஒரு கார் வைத்திருக்கிறார். அது ஒரு சிறப்பான பழைய கார். அது 1999 ஆடி குவாட்ரோ என்பதாகும். இந்த காரில் உள்ள ஒரே வித்தியாசம் என்ன என்றால் அதற்கு 950 பிரேக் ஹார்ஸ் பவர் இருக்கிறதாம். ஆனால் வெளியே இருந்து பார்க்கும்போது ஒன்றுமில்லாதது போல இருக்கிறதாம். அதனால் இந்த காரை அவர் ஓட்டும்போது அவரால் ஃபெராரி, போர்ஷே அல்லது ரோட்டில் உள்ள எந்த காரையும் முந்த முடியும் என்பது அவருக்கு தெரியுமாம். ஏனெனில் அவர் வைத்திருப்பது 4 wheel drive 950 brake horse power machine என்பது அவருக்கு தெரியும். போதகர் கூற வருவது என்னவென்றால், அவருக்கு உள்ளே இருப்பது என்ன என்பது தெரியும். அது அவரின் நம்பிக்கை, வெளியே என்ன இருக்கிறது என்பதல்ல. அதனால்தான் போதகர் இதை பற்றி பேசுகிறார். இதுபோல நீங்கள் உங்கள் விசுவாசத்தை பெரிதாக்கி டைனோ டியூன் செய்து கொள்ளலாம். ஏனெனில் நீங்கள் கிறிஸ்துவின் முழு நிறைவான வளர்ச்சியின் அளவில் நடக்கலாம். இதுதான் இம்மணிப்பொழுதின் தேவை. போதகர் இதை கூறுவது எதற்கென்றால், சில அறிவு உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் ஆவியில் இல்லை என்றால் அது உங்களை பெருமையாக்க செய்யும். பெருமை வீழ்ச்சிக்கு முன்பு வருகிறது.
மற்றும் ஒரு ஆபத்து இருக்கிறது. மற்ற சபைகளை காட்டிலும் நாம் பெரியவர்கள் என நீங்கள் நினைப்பீர்கள். எந்த சபையை காட்டிலும் நாம் மேலானவர்கள் அல்ல. இது நமக்கு கற்றுத்தரப்படுகிறது, ஏனென்றால் நம்முடைய அழைப்பிற்கு அது தேவைப்படுகிறது. மற்ற காரியம், எங்களுடைய போதகர் உங்களுடைய போதகரை காட்டிலும் மேலானவர்கள் என்பது. ஆனால் மேலான போதகர் என்பது அல்ல. நாம் நம்மை தாழ்த்துவோம். உலகத்திற்கு பெருமை தேவையில்லை, ஆனால் உள்ளத்தில் உண்மை இருப்பவர்கள்தான் தேவை. அப்படிதான் அழிந்து போகிறவர்களை தேடி ரட்சிக்க முடியும். இயேசு நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன் என்றார். அவர் கையிலே எரிகிற பட்டயத்தை வைத்து கொண்டு இருப்பார் என்றால் அவரிடம் செல்ல கடினம் அல்லவா? அவரிடம் செல்வது சுலபம். போதகர் உங்களுக்கு மற்றும் ஒரு வார்த்தையை அறிமுகப்படுத்த விரும்புகிறார். ப்ரீ மில்லியனலிசம் என்பது கிறிஸ்தவ எஸ்கட்டாலஜியில் இயேசு மில்லினியத்திற்கு முன்பு உடல் ரீதியாக பூமிக்கு மீண்டும் வருவார் என்ற நம்பிக்கையாகும். மில்லினியல் என்ற வார்த்தை என்பது மிகவும் எளிமையானது. கிரிக்கெட் பார்ப்பீர்கள் என்றால் செஞ்சுரி இருக்கிறது. நீங்கள் 10 செஞ்சுரியை ஒரே முறையில் அடிப்பீர்கள் என்றால் நீங்கள் ஒரு மில்லினியல் அடித்து விட்டீர்கள். அது 1000. ரோமத்திலிருந்து MILLE என்பது 1000, அதன் பின்பு ஆனுவல் என்பது ஆண்டுகள், அதாவது 1000 வருட சமாதானத்தின் காலம். இந்த கோட்பாட்டின் பெயர் ப்ரீ மில்லியனலிசம். ஏனெனில் இயேசு பூமிக்கு உடல் ரீதியாக மீண்டும் வருவது மில்லினியம் தொடங்குவதற்கு முன்பு நிகழும் என்பதாகும். இது போஸ்ட் மில்லியனலிசம் அல்லது மில்லியனலிசம் போன்ற கிறிஸ்தவ எஸ்கட்டாலஜியில் இருந்து வேறுபட்டிருக்கிறது. அதாவது இவை மில்லினியல் ரூல் 1000 கால அரசாட்சியை இரண்டாம் வருகைக்கு முன் நிகழும் என்றும் அல்லது நடக்காது என்றும் அல்லது உருவகமானது மற்றும் தற்காலிகமானது அல்ல என்பதாகவும் பார்க்கிறது. மேலும் நாம் இப்பொழுது மில்லினியமில் இருக்கிறோம் என்று நினைத்த ஒரு கூட்ட மக்கள் இருந்தார்கள். அவர்கள் ஒரு நாள் கண் விழித்து பார்த்தபோது முதலாம் உலகப் போர் இருந்தது. இது இயேசுவின் ஆட்சி அல்ல என்றார்கள். அவர்கள் தூங்கினார்கள். மறுபடியும் முழித்து பார்க்கும்போது இரண்டாம் உலகப் போர் இருந்தது. அதனால் அந்த ஐடியாவை தவிர்த்து விட்டார்கள். நாம் வசனத்திலிருந்து திரும்ப வேண்டும் என்பதை நீங்களும் நானும் விரும்புவதல்ல. ப்ரீ மில்லியனலிசம் என்பது வெளிப்படுத்தின விசேஷம் 20:1-6 அடிப்படையாக கொண்டு அதன் எழுத்துவாத விளக்கத்தின் அடிப்படையாகும். இது இயேசு பூமிக்கு மீண்டும் வருவதையும் உபத்திரவ அப்போகாலிப்டிக் காலகட்டத்தின் முடிவில் உள்ள ஆட்சியையும் விவரிக்கிறது. வெளிப்படுத்தின விசேஷம் 20:1-6. ஒரு தூதன் பாதாளத்தின் திறவுகோலையும் பெரிய சங்கிலியையும் தன் கையிலே பிடித்து கொண்டு வானத்தில் இருந்து இறங்கி வர கண்டேன். பிசாசென்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய வலுசர்ப்பத்தை அவன் பிடித்து அதை 1000 வருஷம் அளவும் கட்டி வைத்து அந்த 1000 வருஷம் நிறைவேறும் வரைக்கும் அது ஜனங்களை மோசம் போகாதபடிக்கு அதை பாதாளத்திலே தள்ளி அடைத்து அதன் மேல் முத்திரை போட்டான். அதற்கு பின்பு அது கொஞ்ச காலம் விடுதலையாக வேண்டும். அன்றியும் நான் சிங்காசனங்களை கண்டேன். அவைகளின் மேல் உட்கார்ந்தார்கள். நியாய தீர்ப்பு கொடுக்கும்படி அவர்களுக்கு அதிகாரம் அளிக்கப்பட்டது. இயேசுவை பற்றிய சாட்சியின் நிமித்தமும் தேவனுடைய வசனத்தின் நிமித்தமும் சிரச்சேதம் பண்ணப்பட்டவர்களுடைய ஆத்துமாக்களையும் மிருகத்தையாவது அதன் சொரூபத்தையாவது வணங்காமலும் தங்கள் நெற்றியிலும் தங்கள் கையிலும் அதன் முத்திரையை தரித்து கொள்ளாமலும் இருந்தவர்களையும் கண்டேன். அவர்கள் உயிர்த்து கிறிஸ்துவுடனே கூட 1000 வருஷம் அரசாண்டார்கள். மரணமடைந்த மற்றவர்கள் அந்த 1000 வருஷம் முடியும் அளவும் உயிரடையவில்லை. இதுவே முதலாம் உயிர்த்தெழுதல். முதலாம் உயிர்த்தெழுதலுக்கு பங்குள்ளவன் பாக்கியவானும் பரிசுத்தவானுமாய் இருக்கிறான். இவர்கள் மேல் இரண்டாம் மரணத்திற்கு அதிகாரம் இல்லை. இவர்கள் தேவனுக்கும் கிறிஸ்துவுக்கும் முன்பாக ஆசாரியராய் இருந்து அவரோட கூட 1000 வருஷம் அரசாளுவார்கள். 1000 வருடம் என்பதை பார்த்தீர்களா? இன்னும் ஒரு வசனத்தை நீங்கள் பார்க்க வேண்டும் என போதகர் விரும்புவதாக கூறுகிறார். வசனம் 6. முதலாம் உயிர்த்தெழுதலுக்கு பங்குள்ளவன் பாக்கியவானும் பரிசுத்தவானுமாய் இருக்கிறான். இவர்கள் மேல் இரண்டாம் மரணத்திற்கு அதிகாரம் இல்லை. இவர்கள் தேவனுக்கும் கிறிஸ்துவுக்கும் முன்பாக ஆசாரியராயிருந்து அவரோட கூட 1000 வருஷம் அரசாளுவார்கள். நீங்கள் ஒரு முறை பிறக்கப்பட்டிருப்பீர்கள் என்றால் நீங்கள் 2 முறை மரிப்பீர்கள். நீங்கள் 2 முறை பிறக்கப்பட்டிருப்பீர்கள் என்றால் நீங்கள் ஒரு முறை மரிப்பீர்கள். இது புரிகிறதா? நீங்கள் ஒரு முறை பிறக்கப்பட்டிருப்பீர்கள் என்றால் நீங்கள் 2 முறை மரிப்பீர்கள். முதலாம் மற்றும் இரண்டாம் மரணம். முதலாம் மரணம் என்பது நீங்கள் இங்கு மரிக்கும்போது, இரண்டாம் மரணம் என்பது வெள்ளை சிங்காசன நியாய தீர்ப்பு, ஒயிட் த்ரோன் ஜட்ஜ்மெண்ட். அந்த மரணமானது நிரந்தரமாகும். இரண்டாவது மரணம் என்பது ஜட்ஜ்மெண்ட், நியாய தீர்ப்பு, இறுதியானதாகும். அது முடிந்து போகிறது. முதலாம் மற்றும் இரண்டாம் மரணத்திற்கும் இடையே நம்பிக்கை இருக்கிறது என்பதல்ல. முதலாம் மரணம் மற்றும் இரண்டாம் மரணத்திற்கு இடையே நம்பிக்கை இல்லை. நீங்கள் ஒரு முறை பிறக்கப்பட்டிருப்பீர்கள் என்றால் நீங்கள் மரிப்பீர்கள். எல்லாம் மறைந்து போகும். நீங்கள் மறுபடியும் உயிர்த்தெழுவீர்கள். நியாயம் தீர்க்கப்பட்டு இரண்டாம் மரணத்திற்கு ஒப்படைக்கப்படுவீர்கள். நீங்கள் 2 முறை பிறக்கப்பட்டிருப்பீர்கள் என்றால், அதாவது மறுபடியும் பிறக்கப்பட்டிருப்பீர்கள் என்றால், அதாவது பார்ன் அகெயின், இரண்டாம் மரணத்திற்கு உங்கள் மேல் எந்த வல்லமையும் கிடையாது. ஏனெனில் உங்கள் பெயர் ஜீவ புஸ்தகத்தில் இருக்கிறது. இது மிகவும் எளிமையானது. நீங்கள் ஒரு முறை பிறக்கப்பட்டிருப்பீர்கள் என்றால் நீங்கள் 2 முறை மரிப்பீர்கள். நீங்கள் 2 முறை பிறக்கப்பட்டிருப்பீர்கள் என்றால் நீங்கள் ஒரு முறை மரிப்பீர்கள். போதகர் உங்களுக்கு மற்றும் ஒரு வார்த்தையை அறிமுகப்படுத்த போவதாக கூறுகிறார். அது பரௌசியா என்பதாகும். இந்த கிரேக்க பெயர் சொல்லிற்கு பின்னால் இருக்கும் அர்த்தத்திற்கு போதகர் ஒரு சுருக்கமான விளக்கம் தர விரும்புவதாக கூறுகிறார். பரௌசியா என்பது வருகை என்பதாகும். வருகை அல்லது தொடர்ச்சியான பிரசன்னம் என்பதாகும். கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை என்ற வெளிப்பாட்டின் பின் உள்ள சொல்லாகும். கர்த்தரின் இரண்டாம் வருகை பரௌசியா ஒரு விரிவான பல பாகங்கள் கொண்ட முழுமையாகும். இதை இயேசுவின் முதலாம் வருகையிலிருந்து கூறலாம். இந்த நிகழ்வை பற்றி யோசிக்கும் போது அவரின் பிறப்பை மட்டும் விசேஷமாக யோசிப்பதில்லை. அவரின் பிறப்பானது வருகை, ஆனால் அவரது தொடர்ச்சியான இருத்தல் பிரசன்னம், அவரது வளர்ப்பு, கற்பித்தல், ஊழியம், அற்புதங்கள், சீடத்துவம், அடக்கம் மற்றும் உயிர்த்தெழுதல் ஆகியவை அடங்கும். அவரின் முதலாம் வருகை விரிவான பல பாகங்கள் கொண்ட முழுமையாகும். அதை தேவன் தன்னுடைய நோக்கத்தை நிறைவேற்ற பயன்படுத்தினார். இதே போல மரித்தவர்களை உயிர்த்தெழும்ப செய்யவும் அவர்களை உயிரோடு இருக்கும் விசுவாசிகளோடு ராப்சர் செய்யவும் இரண்டாம் வருகையானது இயேசு மேகங்களில் வருகையோடு தொடங்கும் என்பதாகும். இதை நாம் 1 தெசலோனிக்கேயர் 4:13-18 வாசித்தோம் அல்லவா? வேதாகம எழுத்தாளர்கள் பெரும்பாலும் பரோசியாவின் வருகை அம்சத்தை வலியுறுத்தினார்கள். ஏனெனில் அவர்கள் கேட்பவர்கள் மத்தியில் தெய்வீக வாழ்க்கையை தூண்ட விரும்பினார்கள். இயேசுவின் வானத்தில் மகிமையான வருகை, அதாவது மரித்தவர்களை உயிர்த்தெழும்ப செய்யவும் விசுவாசிகளை ராப்சர் செய்யவும் என்பது மட்டும்தான் என பார்ப்பது தவறாகும். ஏனெனில் அவரின் பரோசியாவின் தொடர் பிரசன்னம் கர்த்தரின் கோபாக்கினையின் நாள் இஸ்ரவேலில் மீதம் இருப்பவர்களை இரட்சிப்பிற்கு கொண்டு வருதல் மற்றும் அவரது பூமிக்குரிய அரசாட்சியை மீட்டெடுப்பது போன்ற முக்கிய நிகழ்வுகளை உள்ளடக்கும். இது மில்லினியம் வரை நீடிக்கும். சுருக்கமாக சொன்னால், கிறிஸ்துவின் பரோசியா தேவனுடைய மக்களை அவர் மீட்பதும் துன்மார்க்கர்கள் மீதான நியாய தீர்ப்பிலும் உலகை ஆள்வதிலும் உணரப்படும். மற்ற வார்த்தைகளில், இயேசு மறுபடியும் வரும்போது பரோசியா செய்யும் போது அது சேர்க்கப்படுதல் மற்றும் அது கர்த்தரின் நாள் என்றும் தெரியப்படும். அதில் ராப்சர் மற்றும் மொத்த முறைகளையும் கொண்டதாகும். இது வருகை மற்றும் அதற்கு பின் அவர் செய்கிற காரியங்கள். அதுதான் அவரின் வருகை, அதுதான் பரோசியா. இது எப்பொழுது நடக்கும் என்பதை போதகர் கற்றுத்தரப்போவதாக கூறுகிறார். இதன் தொடர்ச்சி அடுத்த காணொளியில் தொடரும்.
உங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் இருக்குமானால் அதை எங்களுக்கு மின்னஞ்சல் மூலம் தெரியப்படுத்தலாம். மின்னஞ்சல் செலுத்தும் முகவரி help@lampstand.church, அதாவது help@lampstand.church அல்லது 9995864493 என்ற தொலைபேசி எண்ணில் எங்களை அழைக்கலாம் அல்ல மெசேஜ் மூலம் தெரியப்படுத்தலாம்.
நான் போதகர் John Kodiyil. இதை கவனித்ததற்கு நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக அமையட்டும்.